மலையூர் கிராமத்துல உள்ள சின்ன மலையூர், கட்டப்புளியம்பட்டி இந்த ஊர்ல எல்லாம் இந்த தெய்வத்தை உருவாக்கும் போது இந்த தெய்வம் எல்லாம் அந்த காலத்துல தத்துருவமா பேசி அதே தெய்வம் இங்க இருக்கக்கூடிய இந்த ஐயனாரு, கோச்சட முத்தையா, சின்ன கருப்பு, ஆண்டிச்சாமி, நாகம்மா, அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, கலிஜரி காளிமுனி ஐயா, நான் கூப்பிட்டா தத்துருவமா வருதா? தெய்வம் வரணும். தெய்வம் வந்தாத்தே அந்த ஊரு இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த ஊர்ல தெய்வத்துக்கு அருள் இருக்கு, தெய்வத்தை எவனும் கட்டலை அப்படின்னு அர்த்தம். சாமி அழைக்க போறேன். எக்கோ வச்சு சாரு போயிங்க. ஹலோ, இன்னும் இந்த என்ன ஏத்துங்க.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட அந்த சிவகங்கை சீமை, ஏன் சிவகங்கை சீமை வெட்டுடையா காளியம்மா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா. அட ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, நாப்பத்தெட்டு மடையா. என் சீமானுக்கு நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு. நாப்பத்தெட்டு மடையும் கலந்து புடுங்கி போகுதப்பு. அங்க மம்பட்டி பத்தல, என் கருப்பு கையால நிப்பாட்ட ராமநாட்டை விட்டு இந்த ராவுத்தம்பட்டி கிராமத்துல இருக்க புள்ளாத ஆண்டிச்சாமி என் கருப்பனை கூட்டிக்கிட்டு ஐயனாரு பச்சை புள்ள ரூபா என் நாகம்மா நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் அந்த ராவுத்தம்பட்டியில எந்திரி.
ஆதி ஒரு காலம் நம்ம பாட்டேன் போட்டேன் காலத்துல இந்த ஊர்லாம் எப்படி நம்மளை வளர்த்தாங்கன்னா,
குடிக்க ஊரல் இல்லை, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை, பரப்பனெல்லாம் பழங்கோடி இருக்கிறான், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்க இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லை என்ன அம்மாண்டு போயிரும் ஒண்ணு. ஆதி நாளையில நம்ம கிளவி பனிரெண்டு வருஷம் இந்த ராவுத்த மட்டில பாரா மழை இல்ல. அப்ப ராவுத்தம்பட்டி கம்மாயில கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைய வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கல கூப்பிடுங்க பெரிய கரும்பு சாமிய. அப்ப ஊருல எல்லாம் அம்பலம் மேல சாமி இறங்கிட்டா. அப்ப குளிக்க ஆடையில ராவுத்தம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா. இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு
ஆதி காலத்துல நம்ம கிழவன்
இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி ஆண்டி சாமிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. வாசனை திரவியா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அபிராமி பட்டணமடே அத்தீரு வாசத்துக்கு நம்ம கிழவே ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமலுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அப்ப தாளம் பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கு ஆண்டிச்சாமிக்கு கோட்டு உருமாளுக்கு அப்ப சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்மக்கல் ரோட்டுக்கு அப்ப பூப்பார தானே ஒத்த கடை வழியில் வரையில பூவரைக்கு பாண்டி முனி வண்டிக மறுக்கிறான். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவரைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல ஆண்ட ராவுத்தம்பட்டி ஆண்டிச்சாமிய காணாம. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அத தட்டுடா மாட்டா போவா, எந்த பேய்க்கு ஆண்டிச்சாமி புடி கொடுக்க மாட்டாடா. கலிசரி கம்மாயா உனக்கு அறநூறு நல்ல வருஷம், அறநூறு நல்ல வருஷமா உனக்கு கட்டடம் எழுப்ப முடியாது. ஊத்தான் கரையா என் கலிசரி காளிமொழி ஐயா உனக்கு உடங்கர படுக்கடே. வீரம் பத்தல இந்த ராவுத்தம்பட்டியில வீரம் பத்தலடா. என் ஆண்டிச்சாமி உனக்கு வீரம் பத்தல. இன்னைக்கு பிறக்குதான ராவுத்தம்பட்டி செங்கூர்ல பிறக்கடா. அல்லிசரி கம்மாயா உன் தங்கச்சி ஹாலியா உன் உடமரத்து உள்ள ஒத்த உள்ள எடுக்க முடியாதா? என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச உன் சென்ன மகன் கூப்பிட்டா எந்த ஊருல ஓடடி வருடா. படுத்து தூக்குறது போதும். இன்னைக்கு எந்திரிச்சு இன்னைக்கு நாகமா வந்துட்டாடோ. இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்கிறப்பு ஆயிரம் பாட்டில் சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அணி நாத்துக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டில் சாராயா எப்ப பாண்டி முனிக்கு முனி நாத்துக்கு பத்தாதப்பு. நீ வங்கி நிற்கது வட்டாயுரணி உன் கருப்பாயுரணியை விட்டு இங்க இருக்கக்கூடிய அந்த ஆண்டிச்சாமி ஐயனாரு நாகமாவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் பதினெட்டு படிய விட்டு என் கருப்பனுக்குடா இன்னைக்கு கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவ சாமி புடியருவ சாஞ்சாடும் பீச்சருவ ஆண்டி சாமிடா வீச்சருவ வீச்சருவ
புடியருவா சாமி புடியருவா சாமி வீசருவா நல்ல வீசருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் பீச்சருவா ஆண்டி சாமிடா. நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா
வீசருவா நல்ல வீசருவா.
சாமி கால்களுக்கு கிளம்பும் செல்லாடமா செல்லாடமா செல்லாடமா. பறக்குதடா செங்கோதர ஐயனாரே வீரம் பத்தல பறக்குதடா செங்கோதர ஐயனாரே செங்கோதர பரவதற்கு அல்ல.
பேரு கொண்ட நாடா. காலிக்கிட்டா சலங்கிட்டா கருப்பேன் சலங்கிட்டா எடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டு மேமாட்டு. கோச்சட முத்தையா அரங்கடா ரத்த புலி உனக்கு ரத்த புலிடா. வாராண்டா மோடி வாராண்டா எங்க கருப்பு அரந்தாரண்டா எங்க கருப்பு வந்தாண்டா எங்க கருப்பு கருப்புடா. செட்டி நாட்டு கருப்பு உன் செட்டி நாட்டு கருப்புடா. கொஞ்ச நேரம் என் செட்டி நாட்டு காரண காணவிடும் செட்டி நாட்டு காரைக்குடி மந்தையிலடா. செட்டி நாட்டு கருப்பையா கருப்பையா நான் கூப்பிட்டது கேட்கலையா உனக்கு கேட்கலையா செட்டி கருப்பையா கருப்பையா உன் செட்டி நாட்டை விட்டு வாடா கோச்சர முத்தையாடா. சீரி நல்ல அழகுறா முத்தையா அழகுறா உறுதி பார்க்கும் செங்கூருல உனக்கு செங்கூருல.
அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி. தண்ணி கொடுக்காது, அப்புறமே தண்ணி கொடுக்க வேணாம். நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டை சங்கத்தில் இருந்தாலும் மனைவியை சேர்ந்த
அனிதா அனிதா அவர்கள் டான்சர் காமிக்.
சலுமியா சலுமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலுமியா சலுமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலுமியா சலுமியா.
தெல்ல தெளிவாக இங்கே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது மதுரை வீரன் சவுண்ட் சர்வீஸ் மதுரை.